ஞானாலயா ஆய்வு நூலகம் புதுக்கோட்டைக்கு அருகில் உள்ள திருக்கோக்கர்ணம் என்கின்ற ஊரில் உள்ள தமிழ்நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய தனியார் நூலகமாகும் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நூறு புத்தகங்களுடன் தொடங்கப்பட்ட இந்த நூலகத்தில் தற்சமயம் தொண்ணூறாயிரம் புத்தகங்கள் உள்ளன. இதை தவிர முக்கிய ஆவணங்களும் அரிய புகைப்படங்களும் பிரசுரமாகாத பிரபல அறிஞர்களின் கையெழுத்து கடிதங்களும் இங்கே உள்ளன. இந்த நூல் நிலையத்தை ஞானாலயா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அவரது மனைவி தோரதியுடன் இணைந்து நடத்தி வருகிறார் என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். ஞானாலயாவினுடைய தந்தையார் பாதுகாத்து வைத்திருக்கும்படி கொடுக்கப்பட்ட நூறு நூல்களுடன் இந்த நூலகம் தொடங்கியது. இந்த நூல் நிலையத்தினுடைய சிறப்பு அம்சங்களை சொல்லி மாளாது. நூறு வருடங்களுக்கு முந்தைய நானூறு நூல்கள் இங்கே உள்ளன. ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தமிழில் அச்சான முதல் நூலான தம்பிரான் வணக்கம் இந்த நூல் நிலையத்தில் உள்ளது. மேலும் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு பதிப்பிக்கப்பட்ட வீரமாமுனிவருடைய சதுரகராதி, tamil லத்தீன் பிரெஞ்சு அகராதி, ஈசாப் கதைகள், பாண்டித்துரை தேவரால் தொகுக்கப்பட்ட நூல், பாரதியாரின் சுதேச கீதங்கள் என்று பல அரிய நூல்கள் இந்த நூல் நிலையத்தில் உள்ளன. கடலூர் டிஸ்ட்ரிக்ட் treasury ஆபீசராக பணிபுரிந்து ரிட்டையர்டான திரு கு ராஜேந்திரன் அவர்கள் பன்னுருட்டியைச் சேர்ந்தவர். ஒரு புத்தக பிரியர். பல நூல்களை இவருடைய வீட்டில் நாம் காணலாம். அப்படிப்பட்டவர் தன்னுடைய பதினைந்து வருடங்களாக தான் படித்து சேகரித்து வைத்த நூல்களை இந்த ஞானாலயா நூல் நிலையத்திற்கு அன்பளிப்பாக தந்திருக்கிறார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தினமணி, தினமணி கதிர், சிறுவர்மணி, புதிய தலைமுறை, கம்ப்யூட்டர் உலகம், ananda vikadan போன்ற பத்திரிகையில் வந்த பல அரிய செய்திகளை இவர் அழகாக எடுத்து பைண்டிங் செய்து நூல்களாக வைத்திருந்தார். அதை பிறரும் படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த நூல் நிலையத்திற்கு அன்பளிப்பாக தந்திருக்கிறார் என்பது பாராட்டத்தக்கது. செல்போனின் பயன்பாடு அதிகரித்துவிட்ட இந்த வேளையில் நூல் வாசிக்கின்ற பழக்கம் மிகவும் குறைந்துவிட்டது என்பது ஒரு கசப்பான உண்மை. அதனால் நூல் வாசிக்கின்ற பழக்கத்தை குறிப்பாக மாணவர்களிடம் அதிகரிக்கச் செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் நம்மிடம் உள்ள பல அரிய நூல்கள் நமக்கு பின்னால் பயன்படாமல் போய்விடக்கூடாது. அதை நம் ஊரில் உள்ள நூல் நிலையத்திற்கோ அல்லது ஞானாலயா போன்ற அரிய நூல்களை வைத்திருக்கின்ற இதை போன்ற நூல் நிலையத்திற்கோ நாம் அன்பளிப்பாக அளித்தால் அடுத்த தலைமுறைக்கு நிச்சயமாக அது உதவிகரமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.